om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன இந்த தேதியிலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் நடக்கும்படி செய்ய போறேன். என்னையே நம்பி இருக்கிற உன்னை இதுக்கு மேலும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு தான் உன்னுடைய கடைசி நம்பிக்கை நானாக இருக்கும் பட்சத்தில் இப்போது உனக்கான நல்லதை செய்வதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு தான் வாழ்கிறான். எல்லாருக்கும் வாழணும்னு நினைக்கிற வாழ்க்கை வேறு விதமாக இருந்தாலும் அமைஞ்சிருக்க வாழ்க்கை வேறு விதமாக தான் இருக்கு. எல்லாரும் கஷ்டத்தோடும் கவலையோடும் பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு வாழ்கிறவங்களாக தானே இருக்கீங்க. ஆனால் நீ என்னை நம்பி வந்த பிறகு இந்த எந்த துயரமும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் காப்பாத்துறேன். ஏன்னா நீ கீழே விழும்போது உன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய தாயாகவும், மனம் உடையும் போதெல்லாம் உனக்காக நான் இருக்கேன்னு தட்டி கொடுக்கக்கூடிய தகப்பனாகவும் நானே இருந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போது நீ என்கிட்ட வைக்கிற பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் மட்டும் எப்படி செஞ்சு கொடுக்காம இருப்பேன்? சத்தியமாக நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல்களையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து நானே உன்னை நல்லா வாழ வைக்கிறேன். எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் சில மணி நேரங்களில் அது கடந்து விடுவதைப் போல இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கூடிய சீக்கிரமே அதை நீ கடந்து வருவதற்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னால் நீ வரவுக்கேற்ற செலவு செய்யக்கூடிய பிள்ளையாக, சிக்கனமாக வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்க பழகு. ஏன்னா வரவுக்கு மீறி செலவு செய்கிறதும், தன்னுடைய தகுதிக்கு மீறி ஆடம்பரமாக எல்லாத்தையும் செய்கிறதும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி கடன் கேட்கும் சூழ்நிலையை உருவாக்கிடும். கடன் வாங்கிட்டீனா அப்புறம் நீ எப்போ வெட்கப்படுவ, எப்போ அசிங்கப்பட நேரும், எப்போ அவமானப்பட நேரும்னு உனக்கே தெரியாத சூழ்நிலை வந்துடும். அதனால தானே எப்போதுமே வசதி வருமானத்துக்கு ஏற்றாற் போல செலவு செய்ய கற்றுக்கோன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நேற்று வரைக்கும் நடந்த விஷயங்களை வச்சு இனிமே உன் வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு தீர்மானிச்சிட வேணாம். நாளைக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் மாற்ற தான் போகிறேன். நீயே சிரித்து சந்தோஷப்பட்டு புன்னகையோட எனக்கு கையெடுத்து கும்பிட்டு ஆனந்த கண்ணீரோட நன்றி சொல்லும்படி உனக்கான அதிசயத்தை தான் உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். நீயும் உணர்ச்சி வசப்பட்டு என் பாதத்தை சரணடைஞ்சு எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. எனக்குள் நீ தான் இருக்கங்கிறத உனக்கு உணர்த்தும் விதமாக தான் உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்க போகிறேன். உன் மேலே எந்த தப்பும் இல்லை, நீ யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யலை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக பயப்படுற?
யாரெல்லாம் உனக்கு எதிரி போல இருந்து உன்னை ஏமாத்துனாங்களோ அவர்களுக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் அன்பா பேசு. வருத்தப்படுறதுனால இந்த உலகத்துல எதுவுமே மாற போறதில்ல. நீ நம்பிக்கையோடு கம்பீரமாக தலை நிமிர்ந்து தைரியமாக உன் குறிக்கோளை நோக்கி முன்னேறி போய்கிட்டே இரு. உன் குறிக்கோளையும் லட்சியத்தையும் அடைவதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். உன் கண்ணு முன்னாலேயே நான் போய் உனக்கு வழிகாட்டியாகவும் இருக்க போறேன். நீ எத்தனை முறை மனசுடைஞ்சு போயிருந்தாலும் அத்தனை முறையும் உன்னை கை தூக்கி விடுவதற்கு ஒரு சரியான நபரை நான் தானே உன்னை நோக்கி அனுப்பி வச்சேன். உன் மனசு முழுக்க வலியையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காதது போல நீ வெளியே சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். நீ என்னதான் விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலுமே அவங்க மறுபடியும் மறுபடியும் உன் மனசை காயப்படுத்துகிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆனால் உன்னுடைய இந்த வலியும் வேதனையும் நிரந்தரம் கிடையாது. உன் அன்பையும் பக்தியையும் முழுமையாக எனக்கு தந்த பிறகு நான் எப்படி இந்த வலியும் வேதனையும் உன்னை சுமக்க விடுவேன்? இதோ உன் அப்பன் murugan நானே உன் பாரத்தை ஏற்றுக்கிட்டு என்னை வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதியை தருவேன். இப்போது காலமும் சூழ்நிலையும் சேர்ந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் கஷ்டத்தையும் வலியையும் வேதனையும் தவிடுபொடியாக்கி சுக்குநூறாக உடைச்சு உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்குறேன். நீ யாரை பார்த்தாலும் அவர்களுடைய உருவத்தை வச்சும் அவர்களுடைய ஆடம்பரத்தை வச்சும் அவர்களுடைய உடையை வச்சும் இவங்க வசதியானவங்கன்றதை நினச்சிக்கிட்டு அவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு மட்டும் முடிவுக்கு வந்துடாதே. ஏன்னா காசு பணத்தை வச்சு மட்டும் ஒருத்தன் நல்லவன் கெட்டவன்றத சொல்ல முடியாது தானே. பெரிய ஆலமரம் கூட புயல் அடித்தா வேரோட சாஞ்சிடும். ஆனால் சின்ன புல் எவ்வளோ பெரிய புயல் அடித்தாலும் கொஞ்சம் அப்படி வளையுமே சாயுமே தவிர கீழே விழுகவே விழுகாது. அதே போலதான் புயல் போல எத்தனை பிரச்சனைகள் உன்னை வந்து தாக்கினாலும் நீ ஒருபோதும் கீழே விழுகிறபடி நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். உன்னை நோக்கி வருவதாக இருந்த நன்மையையும் தீமையையும் எல்லாமே சரிப்படுத்தி முறைப்படுத்தி நன்மைகள் மட்டுமே உனக்கு கிடைக்கும்படி செஞ்சு தீமைகளையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க போறேன். உன்னை மேம்படுத்தவும் உன் வாழ்க்கையை உயர்வுபடுத்தவும் தான் நான் உன் கூடவே இருக்கேன். உன்னுடைய உணர்வும் பக்தியும் பாசமும் சேர்ந்து தான் என்னை உன்னை நோக்கி இழுத்து வந்துருச்சு. இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் என் அப்பன் murugan பார்த்துக்குவார்னு நீ நினச்சினா அத்தனையும் உனக்காக நான் சரி செஞ்சிருவேன். இப்போது உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்குதுன்னா அது உனக்கான நிறைவான விஷயமா மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். இந்த murugan உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன். நீ குழம்பவே வேண்டாம், கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகுது. உன் மனசுல பயமோ குற்ற உணர்வுகளோ இருந்ததடம் தெரியாம மறைஞ்சு போகும்படி எல்லாத்தையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். உன் எதிர்காலத்தை நினச்சி நீ கவலைப்படும் போதெல்லாம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்திய நானே இந்த முறையும் வழி நடத்தி உன்னை ஜெயிக்க வைப்பேன்னு. உன் கூட நெருக்கமாக இருப்பவர்களிடமெல்லாம் நீ உன் கவலையவோ வருத்தத்தையோ சொல்லும்போது அவங்க உன்னை பற்றி தப்பான நினப்புக்கு வந்துடுவாங்க. அவங்க கிட்ட நீ சொன்ன விஷயங்கள் மூலமாக உன்னை பற்றின தவறான அபிப்பிராயம் அவங்க மனசுக்குள்ள ஆழமாக ஊடுருவிவிடும். அதனால தானே உன்னுடைய எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேணாம்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ என்னதான் நேர்மறையா நியாயமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாலும் கேட்குறவங்களுக்கு அது சரியா புரிய வராது. அவங்க என்னவோ உன் மேலே தப்பு இருக்கிறது போலவும் நீ தப்பு செஞ்சது போலவும் தான் யோசிக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் நீ அனுதாபம் கிடைக்கும், அல்லது உனக்கு ஆதரவாக இருக்கும், அல்லது உனக்கு ஆறுதலாக இருக்கும்னு உன்னை பற்றின எந்த விஷயத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்கிறேன். நீ உன்னை பற்றி சொன்ன சாதாரண விஷயம் கூட உனக்கே ஆபத்தானதாக மாற வாய்ப்பு இருக்கு. எப்போவுமே உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னுடைய பிரச்சனைகளை நீ சமாளிக்க பழகு. முடியாத பட்சத்தில் அதை என்கிட்ட விட்டுட்டினா அதை நானே உனக்காக சரி செஞ்சு நேர்மறையான பல நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். கோபத்தையும் எரிச்சலையும் தூக்கி போடு. மற்றவங்க உன்னை காயப்படுத்தினது நியாயம் இல்லைதான், ஆனால் அதுக்காக அந்த கோபத்தை இன்னொருவரிடம் காண்பிப்பது மட்டும் எப்படி சரியாக இருக்கும்? ஒருத்தர் உன்னை கோபப்படுத்தினாங்க, எரிச்சல் படுத்தினாங்க, வெறுப்பேற்றுனாங்கன்னா அதை அங்கேயே மறந்து மனசை அமைதியாக்கணுமே தவிர அதை போய் நீ இன்னொருத்தர்கிட்ட காட்டக்கூடாது. நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு இந்த murugan நான் பொறுப்பேற்றுக்கிறேன். என் ஆசீர்வாதத்தால் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் நான் பார்த்துக்கிறேன். கடந்த சில நாட்களாக கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வேலையை சரியாக செய்ய முடியாமல் திணறிக்கிட்டு கவலைகளிலேயே வாடிப்போய் சோகங்களிலேயே மூழ்கி போயிருந்த ஒன்றை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த murugan ஓடி வந்திருக்கேன். எல்லா கவலைகளும் கஷ்டமும் உன் வாழ்க்கையில் சரியாக போகுது. நீ உற்சாகமாக புத்துணர்ச்சியோட சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக இருப்பதை பார்ப்பதற்காக தான் இந்த murugan ஆசைப்படுறேன். உனக்கு பிடிச்ச விஷயங்களையும் நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்துட்றேன். உனக்கு தேவையான வருமானமும் தங்குதடை இல்லாமல் உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இனிமே நீ எதிர்பார்த்த விஷயத்தை எதிர்பார்த்தது போலவே எந்த ஏமாற்றமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்துட்றேன்.
உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்கணும்னு தான் இத்தனை நாட்களாக நான் காத்திருந்தேன். நீ என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டினா உனக்கு தேவையானது அனைத்தையுமே நானே கொடுத்துருவேன். சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ இப்போதுதான் ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இந்த சமயத்துலையும் ஏதாவது பிரச்சனையோ தடைகளோ வரதான் செய்யும். ஆனால் அதை பார்த்து நீ மன தைரியத்தை இழந்துடக்கூடாது. துவண்டு போகாம சோர்ந்து போகாம உனக்கு துணையாக இந்த murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட இரு. உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்துற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். நிச்சயமா நான் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி உன் வாழ்வில் உயர்வை கொண்டு வரதான் காத்துக்கிட்டு இருந்தேன். எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசு. ஏன்னா உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ வருத்தப்படும் விஷயங்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்தே தீருவேன் என் செல்வமே. உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் என் காலடியில் போட்டு வச்சினா அது எல்லாத்தையும் சரி செஞ்சு அதையே உனக்கான நல்ல விஷயமாக நான் நடத்தி காட்டுறேன். நீ கவலைப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போது நல்லவையாக நடக்கத் தொடங்கும். உன் பிரார்த்தனைகளை கேட்ட இந்த murugan தான் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டலாக இருக்க போறேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர காலதாமதம் ஆனாலும் என்னை முழுசா நம்புனினா அது நிச்சயம் உனக்கு நடந்தே தீரும். எந்த சூழ்நிலையிலும் இறை வழிபாட்டை மட்டும் விட்டுறாத. ஏன்னா உன்னுடைய பக்தியும் இறை வழிபாடும் தான் உன்னை காக்கக்கூடிய கவசமாக இருக்கு. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா நிச்சயம் எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்தை எல்லாம் நான் மனசார ஏற்றுக்கிட்டதுனால தான் இப்போதே உன் கண்ணீரை தொடச்சு உன் பிரார்த்தனைகளை உன் விருப்பம் போலவே நிறைவேற்ற ஓடி வந்தேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடந்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அனுபவிக்க போற. இந்த உலகமே உன்னை வெறுத்தாலும் உன்னுடைய உறவுகளும் சுற்றமும் சொந்த பந்தமும் எல்லாரும் உன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சாலும் உன்னை தாங்கி பிடிக்க இந்த murugan நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. தன்னம்பிக்கையோட முன்னேறிப்போ. உன்னை வழிநடத்தி செல்லதான் இந்த murugan நான் எப்போதும் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் காலம் மாற மாற கஷ்டங்கள் தீர்ந்தே போகும். உன் கண்களில் வரும் கண்ணீரை எல்லாம் ஆனந்த கண்ணீராக நான் மாற்ற போறேன். இத்தனை நாளா வலியையும் வேதனையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உதட்டில் சிறு புன்னகையோட எல்லாரையும் எதிர்கொண்டு தைரியமாக வாழ்க்கையை வாழ்ந்த என் அன்பு பிள்ளையான உன்னை உச்சத்துக்கே கூட்டிட்டு போக போறேன்.